வணக்கம் மக்களே, நான் உங்கள் ஆனந்த். இன்றைக்கி எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கோபி பக்கத்தால் இருக்கக்கூடிய குள்ளம்பழத்துக்கு தான் வந்திருக்கிறேங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பொருட்காட்சி ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது வந்து நேற்றுக்கிலேருந்தே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இதில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா விதமான மிருகங்களுடைய இதுவும் ஃபோட்டோக்கள், உருவங்கள் எல்லாம் உள்ளே வந்து வச்சுருக்காங்க. இதுக்கு வந்து நுழைவு கட்டணமாக வந்து 50 ரூபா வந்து வாங்குறாங்க. பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு பாருங்கள். முன்னாடி வந்து இது நம்ம முகப்பு பகுதியில் இருக்கிறோம். இது வந்து வேலை சரியாக நடைபெறாதனால போன வாரமே வந்து போட்டாங்க. ஆனால் உள்ளே வந்து சரியாக வந்து எல்லாம் செட் பண்ணாதனால எல்லாம் நிறுத்தி வச்சுருந்தாங்க. இப்போ நேற்றுக்கு வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்குது மக்களே. உள்ளே போய் பார்த்தேன், அருமையாக இருக்குது. குடும்பத்தோடு வந்தால் நாம் வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். மெயினாக குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப வந்து பிடித்தமான ஒரு இடமா செட் பண்ணியிருக்காங்க. உள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா தூரி, மற்ற இது குருநாசாமி கோயிலில் இருக்கக்கூடிய ஒரு 5-6 தூரியெல்லாம் வந்து இங்கேயும் செட் பண்ணியிருக்காங்க. வந்தீங்கன்னா வந்து மேலே போகிற தூரி, அப்புறம் குழந்தைங்க விளையாடக்கூடிய சின்ன சின்ன விளையாட்டு இதெல்லாம் இருக்குதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உள்ளேயே வந்து நீங்கள் ஏதாவது இப்போ சாப்பிட்றதுக்கு வேணுனாலும் நீங்கள் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரியான சாப்பாட்டுக்கு உண்டான இதுவும் வந்து அவங்களே வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறாங்க. பாருங்கள் மக்களே, அருமையாக இருக்குது. நேற்றுக்கு 4:30 to 9:30 வரைக்கும் டைமிங் ஆட்டிருக்கு. மறக்காமல் இந்த பக்கம் இருக்கிறவங்களாம் வந்து விசிட் பண்ணுங்கள். அது மழை வந்துகிட்டே இருக்கிறனால வந்து நேற்றுக்கு ஆரம்பித்து ஒன்றும் கூட்டம் அதிகமாக இல்லை அப்படின்னு சொல்லி இப்போ தான் சொன்னா. அப்படி பார்த்துக்குங்க. ஜுராசிக் பார்க் மற்ற எல்லாமே வந்து உள்ளே வந்து நல்லா பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் இன்னும் உள்ளே போய் பார்க்கல. சரி, இது வந்து உங்களுக்கு வந்து முன்னாடியே சொல்லணும் அப்படிங்கிறதுனால வந்து ஒரு வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இது வந்து மக்களே நேற்றைக்கு தான் இதை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நேற்றைக்கு அவர் செங்கோட்டையன் அவர் தான் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கா. அப்படி பாருங்கள் இந்த மாதிரி வந்து இருக்குது, உள்ளே வந்து இருக்குது அப்படின்னு பாருங்கள் மக்களே. தூரியெல்லாம் வந்து பிரம்மாண்டமாக செட் பண்ணியாச்சு.
4:30 டு நைட்டு 9:30 வரைக்கும் டைமிங் போட்டிருக்காங்க. ஈவினிங் நேரம் எல்லோரும் வந்து ஈவினிங் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருப்போம். ஏதோ ஒரு பக்கம் போகலாம் வரலாம் அப்படின்ட்டு இருக்கிறவங்கெல்லாம் கம்பல்சரியாக வந்து இந்த இடத்த விசிட் பண்ணி பாருங்கள். எல்லா வகையான தூரி செட்டப்ஸும் வந்து இங்கே போட்டிருக்காங்க. மெயினாக குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப ஒரு அருமையான ஒரு இடமா இருக்குங்க. உள்ளே பார்த்தீங்கன்னாவே தெரியும். வேலையெல்லாம் முடிஞ்சது, ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மக்கள் வரவுக்காக காத்துட்ருக்காங்க. எல்லா விதமான இதுவும் வந்து உங்களுக்கு வந்தீங்க அப்படின்னா ஸ்நாக்ஸ் ஐட்டம்லேருந்து பொருட்களுக்கு எது வீட்டுக்கு நீங்கள் வாங்க வேணும் அப்படின்னாலும் அதுக்குண்டானது வந்து நீங்கள் வந்து இங்கேயே வந்து பண்ணிக்கலாம். எதுவும் நீங்கள் எடுத்துகிட்டுலாம் எதுவும் வர வேண்டியதில்லை. இங்கேயே வந்து உங்களுக்கு சாப்பிட்றக்கூடிய ஐட்டங்கள் அத்தனையுமே வந்து இங்கேயே வந்து ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. இங்கே வந்தீங்கன்னா இங்கேயே எல்லாமே முடிச்சுட்டு போய்க்கலாம் மக்களே. பாருங்கள் மக்களே, குழந்தைங்க விளையாடக்கூடிய அனைத்து விளையாட்டுகளுமே இங்கே இருக்குது. காரு, பைக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சைடு பார்த்தீங்கன்னா இந்த விளையாட்டுக்கள் சுற்றி சுற்றி வரும்லங்க அந்த விளையாட்டு, அதுக்கப்புறம் ட்ரெயின் எல்லாமே இங்கே வந்து நிறையா விதமான விளையாட்டுக்கள் இருக்குது மக்களே. வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அதே மாதிரியா பார்த்தீங்கன்னா கடைகளும் வந்து உங்களுக்கு தேவையானது எல்லா ஸ்நாக்ஸ் வகையானது இந்த மாதிரி வெரைட்டியான கடைகள் எல்லாமே இருக்குது. பொருட்கள் நீங்கள் வீட்டுக்கு வாங்க வேணுனாலும் அந்த பொருட்களும் நீங்கள் வாங்கிக்கிற மாதிரி பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய கடைகளும் இங்கேயே இருக்குது. இடம் வந்து நல்லா ஆல்ட்டாக தான் இருக்குது மக்களே. இடம் வந்து ரொம்ப இதெல்லாம் இல்லை, ரொம்ப ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அவ்வளோ பேர் வந்தாலும் ஃப்ரீயாக பார்த்துட்டு போகலாம். நுழைவு கட்டணம் வந்து 50 ரூபா மட்டும்தான் மக்களே. ஒரு ஃபேமிலியாக ஒரு 4 பேர் வந்தீங்கனாலும் ஒரு 200 ரூபா தான் ஆகும். வந்தீங்கன்னா எவ்வளோ நேரம் வேணாலும் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம் மக்களே. பாருங்கள், இங்கே வந்து வேலையெல்லாம் முடிஞ்சுது. ஒரு சின்ன சின்ன பெயிண்டிங் வேலை இருக்குது மக்களே. அது வந்து இந்த தூரிக்கு வந்து கொஞ்சம் டிசைன் பண்ணுறதுக்காக வந்து கீழே வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு நண்பர் பாருங்கள், பெயிண்டிங் வேலை முடிஞ்சுது, பண்ணிகிட்ருக்காரு.
ஈவினிங் வந்து விசிட் பண்ணி பாருங்கள் மக்களே. 4:30 to 9:30 timing. சுற்று வட்டார பகுதியில் உள்ள மக்கள் அத்தனை பேருமே வந்து விசிட் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா அருமையாக ரெடி பண்ணியிருக்காங்க. மக்களுக்கு தேவையான அத்தனை ஐட்டங்களுமே வந்து இங்கே எல்லாமே இருக்குது. நம்ம எதுக்கும் வந்து இப்போ காசு மட்டும் கொண்டு வந்தால் போதும், வேறு எதுவும் தேவையில்லை. எல்லாமே வேணுங்கிறத வந்து நம்ம பண்ணிட்டு போனால் வேலை முடிஞ்சுதுங்க. வந்து பாருங்கள் மக்களே. மக்களே, ட்ராகன் கோஸ்டாமுங்களா மக்களே, நம்மளாம் இதில் விளையாடினதில்லை. இந்த விளையாட்டு இருக்குது, நிறையா விளையாட்டு இருக்குது மக்களே. பாருங்கள், கிட்டத்தட்ட இந்த விளையாட்டுகள் மட்டுமே ஒரு 15 விளையாட்டுகள் மேலே இருக்குது மக்களே. 15 to 20 வரைக்குமே இருக்குது. வந்து கட்டாயம் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கு அப்படின்னு கண்டிப்பாக நிறைவாக இருக்கும் மக்களே. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது நிறைகுறை இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வந்து விசிட் பண்ணுங்கள். நல்ல ஒரு அருமையான ஒரு செட்டிங்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. வந்து கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள் மக்களே. இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா கோபி குள்ளம்பாளையம்னு வச்சுக்கோங்க. கோபி குள்ளம்பாளையம் ஸ்டாப்புக்கு பக்கத்தாலேயே இருக்குது. கோபி, கவுந்தப்பாடி இந்த சைடு சுற்றி உள்ள ஆட்கள் எல்லாமே வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் மக்களே. பாய்.